ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எவ்வளோ பூ விட்டுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ சசாங் ஃபோட்டோக்காக செம்பருத்தி பூ, சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை பாருங்களேன், தெரியுதுங்களா? நான் தொட்டால் ஓடிடும். ஏ சூப்பராக இருக்குது, ஒயிட் அண்ட் பிளாக்கில். அதே மாதிரி கருட மல்லியும் வந்து இன்றைக்கி மூணு நாலு பூ விட்டுருக்காங்க. வாவ், இங்கே அஞ்சு பூ இன்றைக்கி கருட மல்லி. ஒன் மோர் செம்பருத்தி. ஸோ இன்றைக்கி நீங்கள் நேற்று பார்க்காத சைஸு எப்படி க்ரோ ஆச்சு அப்படின்றது இன்றைக்கி பார்க்க போகிறீங்க வாங்க. ஒரு குட்டி மல்லி. ஸோ பிரம்ம கமலம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு six thirty seven o'clock வந்து பூத்துருவாங்க. Because இந்த ஸ்டேஜ் வந்தாலே பூக்கிற ஸ்டேஜ் தான், இந்த ஸ்டேஜில் வந்து பூத்துருவாங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் செவன் ஓ கிளாக் எல்லாமே வெயிட் பண்ணுங்கள். சூப்பராக வந்து பிரம்ம கமலம் பூ பூக்குறது எப்படி எப்படின்னு பார்க்கலாம். ஸோ பூக்கும் போது பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் உடச்சி கற்பூரம் காட்டி ஆஸ் யூஷுவல் நம்ம பூஜை போடணும். ஸோ அதுவுமே நடக்கும், வெயிட் பண்ணுங்கள். ஒரு rose and button rose. So இன்றைக்கி நம்ம தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். அண்ட் இங்கே வந்து ஒரே ஒரு சிங்கிள் பெட்டல் விட்டுருக்கு, எப்படின்னு தெரியல பாருங்கள், எல்லாம் கொட்டிகிட்டு இருக்கு. ஒரே ஒரு சிங்கிள் பெட்டல் தான் இருக்குது. Okay friends, bye, see you.